முன்னால் வேப்ப மரமும் பின்னால் முருங்கையும் வாழையும் கதிரவ கரம் பற்றி வரும் தென்றலும் என தமிழரின் வாழ்வியல் விழுமியங்களை வண்ணமாக்க வருகிறது கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்தில் வானவில். இன்றைய வானவில் தரும் வண்ணமாக பாரம்பரிய கட்டுமான முறைகளும் பலன் தரும் தமிழர் வேளாண்மை வழிமுறைகளும். நேய உறவுகள் அழைக்கலாம் இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு, மற்றொரு இலக்கமாக இருபத்தி நான்கு இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பது, முன் இணைப்பிற்கு சுழியம் நான்கு ஐந்து நான்கு இரண்டு. சிறப்பு விருந்தினராக தமிழர் வேளாண் வல்லுநர் திரு அன்னவயல் காளிமுத்து அவர்கள். நிகழ்ச்சியை நெறிப்படுத்துகிறார் மூத்த அறிவிப்பாளர் ஜே பி ரமேஷ்குமார் அவர்கள்.
இந்த உறவுகளுக்கு மனம் கனிந்த அன்பின் வணக்கங்கள் நேயர்களே. இயற்கையால் நடக்கும் எந்த விடயங்களும் காரணங்கள் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். இயற்கைக்கு எதிராக செய்யும் எதுவும் சரியாக இருந்துவிட முடியாது. பூமி என்பது ஒரு வாழும் உயிருள்ள பொருள், நம்மை போன்றே. அதற்கு எதிராக நாம் என்ன செய்தாலும் தன் நிலையை மறுபடியும் அடைய அப்பூமி எதுவும் செய்யும் என்ற கோட்பாட்டை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி இன்று நம் கோடை பண்பலை நூறு புள்ளி ஐந்து தரும் தலைப்பு பாரம்பரிய கட்டுமான முறைகளும் பலன் தரும் தமிழர் வேளாண்மை வழிமுறைகளும். சிறப்பு விருந்தினராக வேளாண் வல்லுநர் அன்னவயல் காளிமுத்து அவர்கள் நம்மோடு தொலைபேசி வழியே இணைந்திருக்கிறார். நம் சிறப்பு விருந்தினரை பற்றி பல நாள் இதழ்களும் வார இதழ்களும் தொலைக்காட்சிகளும் வானொலிகளும் சொல்லி இருக்கின்றன. அவரும் கலந்து கொண்டு பலரின் ஐயங்களை தெளிவுபடுத்தி இருக்கிறார்.
முன்னால் வேப்ப மரமும் பின்னால் முருங்கையும் வாழையும் கதிரவ கரம் பற்றி வரும் தென்றலும் என தமிழரின்